வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்கிறார்? அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் MP you are under me என்ன மாதிரி அவர் பேசியிருக்கிறார். டாக்டர் அர்ஜுனா வந்து இவர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அது மட்டும் இல்லை, அவருக்கு கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாதவர்தான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் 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 நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறாரே தவிர அவருக்கு இறுதியில் வரப்போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். அனுராட்சி வந்து 75 ஆண்டுகள் அவ ஊழல் செய்த இந்த நாட்டில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு தனிநபரால் முடியாது. ஆகவே அவருக்குரிய டைமை நாங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவருடைய கட்சியாளர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் கூட்டாக கூட்டு பொறுப்போட செயற்பட்டால் ஒழிய இந்த கடன் சுமையிலேருந்து இலங்கையை மீட்க முடியாது. ஆகவே அதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். அடுத்ததாக விக்னேஸ்வரன் ஐயாவை பற்றி சிலது கூற வேண்டியுள்ளது. என்னென்னு சொன்னால், அவர் மாகாண சபையில் முதல் முதல் அதாவது வரதராஜ பெருமாள் முதலாவது மாகாண சபையாக இருந்தது. ரெண்டாவதாக வந்தார் முதலமைச்சர் தேர்தல் மூலமாக. அந்த அந்த தேர்தல் மூலமாக திடீரென்று தான் வந்தார். அவருக்கு அரசியல் அனுபவமே எதுவுமே இல்லாமல் வந்திருந்தார். வந்து சீட்டில் இருந்து கொண்டு என்ன சொன்னார்? அதிகாரம் இல்லாத சீட்டில் இருந்து கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஒரு படித்தவர், பிரதம நீதியரசராக இருந்தவர். அவர் செய்திருக்க வேண்டிய வேலை அந்த நேரமே சீட்டை விட்டு நான் இந்த குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து இந்த காலத்துக்குள்ளே எங்களுக்குரிய ஒரு உரிமைகளை திராட்டி, அதாவது காணி மற்றது பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் கூட தந்தால் தான் நான் தொடர்ந்து செயற்படுவேன் என்று சொல்லி பதவியை விட்டு விலகி இருந்தால் இன்றைக்கு விக்னேஸ்வரன் எங்கே இருந்திருப்பார். ஆகவே அது அவர் செய்த போல. அடுத்ததாக எங்களோட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்கிறார்? அதாவது சாவச்சேரி வைத்தியசாலையை பற்றி சொல்லி அது சிறந்த விடயம்தான். ஆனால் அவர் செய்த பிள்ளையை அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் போய் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை டிரெக்டராக உள்ள யாழ் வைத்தியசாலை டைரக்டராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் எம்பி, தான் தான் I am the I mean you are under me என்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே அவர் வயதில் கூடினவர். டாக்டர் அர்ஜுனா வந்து இவர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அது மட்டும் இல்லை, அவருக்கு கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவர் மனதிலேயே இப்படி புரிந்து கொள்ள முடியும். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாதவர்தான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறாரே தவிர அவருக்கு இறுதியில் வரப்போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள்.